Hi friends, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா பாலக்கீரை. பாலக்கீரை வந்து டேஸ்டியாக சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா பாலக்கீரை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு, தேவையான உப்பு. இது நாலுத்துமே வந்து மிக்சியில் நல்லா கரகராக வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நைஸ் பேஸ்ட் பண்ணாதீங்க, டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி மெசஞ்சு பிசையாமல் அப்படி கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எண்ணெய், தேவையான எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. தாளிச்சின பிறகு இந்த அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மிக்சியில், அந்த பேஸ்ட்டை போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இது வந்து நல்லா வதங்கி எண்ணெய் வந்து தனியாக வரணும், பேஸ்ட் வந்து தனியாக இருக்கணும். ஸோ ஊறுகாய் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்களேன் சொல்லணும்னா. அது நல்லா ஊறுகாய் மாதிரி ரெடி ஆன பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாலக்கீரை அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கணும். அந்த வந்து அந்த பச்சை ஸ்மெல்லு போகணும். ப்ளஸ் அந்த பூண்டு, அந்த வெங்காயம் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சை ஸ்மெல் வரும். ஸோ வந்து அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து தனியாக வந்துடணும். அந்த தொக்குலேருந்து எண்ணெய் தனியாக வரணும். நமக்கு பாலக்கீரை தொக்கு ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.